ஓம் தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஶ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் தொண்ணூத்தி ஒன்று. மெல்லிய நுண்ணிடை மின்னனையாளை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன்னனையாளை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழுமடியாரை தொழுமவர்க்கு பல்லிய மார்த்தெழ வெண்பகடூரும் பதம் தருமே. இந்த உலகத்திலேயே சர்வ சௌந்தரியமும் பொருந்தியவள், எல்லா அவயவங்களும் பூர்ணமாக எப்படி இருக்கணுமோ அப்படி அமைய பெற்றவள் ஒரே ஒருவள் தான், இது அம்பாள் மட்டும்தான். அம்பாள் தான் வந்து சாமுத்ரிகா லட்சணத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அந்த லட்சணங்கள் அத்தனையும் யாருக்கு பொருந்தும் அப்படின்னு கேட்டால் அம்பாள் ஒருத்திக்கு தான் பொருந்தும். அம்பாளுடைய திருவுருவத்தை நம்ம தியானம் பண்ண தியானம் பண்ண என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் நம்மளாலையும் அந்த பூர்ணத்துவத்தை உணர முடியும். வெளியில இருக்கக்கூடிய எந்த விதமான வஸ்துவும் எந்த விதமான நிகழ்வும் நம்மை தாக்கவே தாக்காது. காமம் முக்கியமாக தாக்கவே தாக்காது. இருப்பதை இருப்பது போல பார்க்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் நமக்கு வரும்.
இங்கே வந்து அபிராமி பட்டர் அபிராமி அன்னையை வணங்குபவர்களின் வணங்கும் அடியவர்களுக்கு அடியவர்களாக இருக்கவர் இருப்பவர்கள் பெறக்கூடிய பேற்றை இந்த பாட்டில் சொல்றார். அம்பாளை வர்ணனை பண்றார். மெல்லிய நுண்ணிடை மின் அணையாளை. அம்பாளோட இடை எப்படி இருக்கான்? நுண்மையா இருக்கான். நுண்ணிடை ரொம்ப நுட்பமாக இருக்கு, ரொம்ப சட்டிலா இருக்கு, ரொம்ப சின்னதா இருக்கு. மெல்லிய மென்மையான இடை, நுட்பமான இடை. அப்படிப்பட்ட இடை எதற்கு ஓமையாக சொல்லப்படுது? மின்னல் போன்ற கொடி. மின்னல் கொடி அப்படி ஒரு மெல்லிசா வந்துட்டு போயிடும் இல்லையா? ஒரு ஒரு ஸ்பார்க் தானே வரும், மெல்லிசா தானே இருக்கும் அது. அது போன்ற கொடி இடைன்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி கொடி கூட ஒரு திக்னஸ் சொல்லலாம். மின்னுக்கு என்ன, மின்னலுக்கு என்ன திக்னஸ் சொல்றது? மென்மையான நுண்ணிய இடை, மின்னலை போன்ற இடையினை உடைய அம்பாள் அவளை அப்படின்னு சொல்றார். நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்திலையும் பார்க்குறோம் இதை. ஸ்தனபார தலன்மத்திய பட்டபந்த வலித்ரயா, முப்பத்தி ஆறாவது நாமம். அம்பாளுடைய வயிற்றுல மூணு கோடு இருக்காம், பெல்ட் மாதிரி. அது எதுக்கு அப்படின்னு கேட்டால் அவளுடைய ஸ்தனங்களின் பாரத்தை தாங்கிறதுக்கு அவ்வளோ ஒல்லியான இடுப்பு அம்பாளுக்கு. அவளுடைய ஸ்தனங்களின் பாரத்தை தாங்க முடியாது அப்படிங்கிறனால அந்த இடத்துல மூணு கோடு இருக்கு அம்பாளுடைய ஸ்தனங்களை அது பேலன்ஸ் பண்றதுக்காக. அப்படிப்பட்ட மெல்லிய இடையுடையவள். விரிசடையோன், விரிசடையோன்னா விரிந்த சடையை உடைய சிவபெருமான். சிவபெருமான் என்ன பண்றார்? புல்லிய மென்முலை பொன் அணையாளை. அம்பாளை தழுவின் இருக்கார். புல்லியனா தழுவிய, தழுவிய மென்முலை. அம்பாளுடைய ஸ்தனங்கள் எப்படி இருக்கு? மென்மையாக இருக்கு. எல்லாம் ஞானிகளுடைய பார்வை எப்படி இருக்கும்? அப்படியே அம்பாளை பார்க்கும் பொழுது ஒரு அம்மாவை, ஒரு சின்ன குழந்தை வந்து அம்மாவை பார்க்கும் பொழுது எப்படி பார்க்குமோ அப்படிப்பட்டது ஞானிகளுடைய பார்வை. அவர்கள் பெரிய பக்தர் இல்லையா அபிராமி பட்டர், அவர் பாடுறார், புல்லிய மென்முலை பொன் அணையாளை. அம்பாளுடைய அம்பாளுடைய முலைகள் எப்படி இருக்கு? மென்மையாக இருக்கு. நிறைய நம்ம தியானம் பண்ணணும் இதெல்லாம். அம்பாளுடைய ஸ்தனங்கள் வந்து உலகத்துக்கே நம்மளுக்கு போஷணை பண்ணிட்டு இருக்கு. எல்லா உயிரினங்களுக்கும் உணவுனா வெறும் உணவு மட்டும் இல்லை, அருந்துவதற்கு நீர், உண்பதற்கு உணவு, அறிவுக்கான உணவு, எல்லாமே என்டையர் நரிஷ்மெண்ட், கம்ப்ளீட் நரிஷ்மெண்ட் யார் கொடுக்குறான்னு கேட்டால் அம்பாள் தான் கொடுக்குறா நமக்கு. ஸோ அந்த முலை வந்து ஒன்று வந்து கருணை குறிக்கிறது, ஒன்று வந்து ஞானத்தை குறிக்கிறது. அருளும் ஞானமும் அம்பாள் நமக்கு கொடுத்துட்டுருக்கா. மென்முலை பொன் அணை ஆளை, எப்படிப்பட்ட நகில்கள் அம்பாளுடைய ஸ்தனங்கள் வந்து பார்க்கறதுக்கு பொன் போல ஜொலிக்கிறது. நம்ம நிறைய தியானம் பண்ணணும், திருவுருவ தியானம் நிறைய பண்ணணும். இந்த மாதிரியான பாடல்கள் படிக்க படிக்க நம்ம நன்னா உட்காந்து தியானம் பண்ண முடியும். அம்பாளுடைய திருவுருவத்தை நம்ம திரு கிரீடத்துலேருந்து ஆரம்பித்து திருப்பாதம் வரைக்கும் நம்ம நன்னா மனசில் கொண்டு வந்து நல்லா தியானம் பண்ணி தியானம் பண்ணி மனசில் நிறுத்தி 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 பழக்கணும்.
ஆரம்பத்தில் வராது. ஆனால் அதுக்கு தான் வீட்டில் வந்து நம்ம பூஜை பண்ணும்போதோ நம்ம ஒரு திருவுருவ படத்தை வச்சுட்டு அந்த படத்தை நிறைய நம்ம மனசில் நிறுத்தி பழகணும். தீபாராதனை காட்டும் பொழுது நல்லா பார்க்கணும் கண்ணை திறந்து. கோவிலில் கூட நம்மளுக்கு சில சமயம் கொஞ்சம் தூரத்துலேருந்து சரியாக தெரியாமல் போகலாம். ஆனால் வந்து நம்ம வீட்டில் நம்ம பூஜை பண்ணும் பொழுது, நம்ம கற்பூர ஆரத்தி காட்டும் பொழுது, தீபாராதனை பண்ணும் பொழுது அம்பாளுடைய திருவுருவத்தை நல்லா மனசில் நிறுத்தி பழகணும். அதுக்கு தான் பூஜை அறை. எல்லாம் நம்ம பூஜை பண்ணி பூஜை பண்ணி அந்த மனசில் அம்பாளுடைய திருவுருவத்தை நம்ம நல்லா ஏற்றி பழகணும். வாய் அம்பாளோட நாமத்தை சொல்லணும், கண்கள் அம்பாளுடைய திருவுருவத்தை பார்த்து மனசில் எழுதி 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 வைக்கணும். நம்ம பண்ணுற அத்தனை செயல்களும் இறைவனுக்கு அர்ப்பணமாக செய் செய்வதற்கு அர்ப்பணம் செய்வதற்கு உகந்ததாக இருக்கணும். நம்ம ஃபோனை நோண்டினாலோ அந்த மாதிரியான காரியங்கள்லாம் அம்பாளுக்கு உகந்ததாக இருக்குமா சொல்லணும். கார்த்தால என்ன சொல்லணும்? அம்பாளுக்கு எல்லாம் நைவேத்தியம் பண்ணும்போது என்ன சொல்லணும்? நம்ம அம்பாளுக்கு பூஜை பண்ணிட்டு என்ன சொல்லுவோம்? நம்ம நைவேத்தியம் பண்ணும் பொழுது மாதாச்ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரஹ பாந்தவா சிவபக்தாஷ்ச ஸ்வதேஷோ புவனத்ரயம். அம்மா பிக்ஷ கொடு, ஞான வைராகிய சித்தியர்த்தம் எனக்கு உணவை கொடு, இந்த உடம்புல வந்து உயிர் இருக்கட்டும், இந்த உடம்பு வந்து அதுக்காக நன்னா பயன்படட்டும், இந்த உலகத்துக்காகவும் இந்த உயிருக்கும் இந்த உலகத்துக்கும் க்ஷேமம் கொடுக்குற மாதிரி இந்த உயிர் இந்த உடம்புல இருக்கட்டும், அதற்காக இந்த உடம்புக்கு பிக்ஷ கொடு, ஞான வைராகிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேஹி. அப்புறம் என்ன சொல்லணும்? உண்ணலும் உனதே உயிர்த்தலும் உனதே என் செயல் பயனெல்லாம் உனதே அப்படின்னு சொல்லணும். இப்போ என் செயல் பயனெல்லாம் உனதேன்னு சொல்லும்போது அம்பாளுக்கு அதை ஆஃபர் பண்ணுறோங்கிறச்சே நம்மளுடைய செயல்கள் வந்து உயர்ந்த செயல்களாகத்தான் இருக்கணும். ரொம்ப நீச்சமான செயல்களாக, ரொம்ப கீழ்த்தரமான செயல்களில் நம்ம காரியத்தில் ஈடுபடவே கூடாது, நேரத்தை வீணடிக்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம் அதற்கு. ஸோ இங்கே வந்து விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன் அணையாளை, அம்பாளுடைய ஸ்தனங்கள் எப்படி இருக்கு? பொன்னை போல ஜொலிக்கிறது, அதற்கு ஈடாக இருக்கக்கூடிய ஸ்தனங்களை உடையவள், மென்மையான விரிந்த சடையினை உடைய சிவபெருமான் தழுவுகின்ற மென்மையான முலைகள், அதுவும் பொன்னை போன்று ஜொலிக்கின்ற முனைகளை உடையவளை. அம்பாளுடைய இடைய சொல்லியாச்சு, அம்பாளுடைய நகில்களை சொல்லியாச்சு. அடுத்தது சொல்றார், புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரை. இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? அடியார்கள் எப்படி வணங்குறாங்க அப்படின்னு கேட்டா, மறைனா வேதங்கள், வேதத்துல எப்படி சொல்லியிருக்கோம் அம்பாளை புகழ்ந்து பாடுறாங்க. முக்கரணங்களை கொண்டு வாக்காலும் மனத்தாலும் செயல்களாலும் அம்பாளை தொழுகிறார்கள், புகழ்கிறார்கள். என்னெல்லாம் பேசினா அம்பாளுடைய மகிமை தான் பேசுறாங்க. சாஸ்திர விஷயம் இறை மகிமை. இதை தவிர்த்து அவங்க கிட்ட வாயிலேருந்து வேற எதுவும் உலக லௌகிகமான விஷயங்கள் எதையும் அவங்க பேசுறது இல்லை. அவங்க வாய் அதற்கு மட்டுமே பயன்படுறது. அப்போ வாய் எப்படி பேசுறதுன்னா எண்ணங்களும் அப்படியே இருக்கின்றன. எப்படி தொழறாங்க? மறை சொல்லிய வண்ணம். மறைன வேதங்கள், வேதங்கள் வந்து எப்படி சொல்றதோ, ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. அம் அம்பாள் எப்படி வ வணங்குறாங்க? வேதத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கோ, பூஜை முறைகள் எப்படி சொல்லப்பட்டிருக்கோ, கிரமங்கள் எப்படி சொல்லப்பட்டிருக்கோ, எப்படி தொழணும்னு விதி இருக்கோ, விதி நிஷேதங்களை பின்பற்றி அவர்கள் பூஜை செய்கிறார்கள், அப்படி தொழுகின்றார்கள். நம்ம எல்லாருக்கும் அந்த மாதிரி வேதம் சொல்கின்றபடி செய்யறதுக்கான முடியாம போகலாம். நிறைய விஷயம் இருக்கு. ஒரு பூஜை பண்றதுங்கிறது சாமானியம் கிடையாது. எளிமையான பூஜையும் இறைவன் ஏற்றுக்கொள்கிறான் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனா வந்து பூஜா கிரமப்படி பண்றது அப்படிங்கிறது அதற்கான சாமான்கள்லாம் சேர்க்கறதுக்கு ஒரு நிறைய பேர் இருக்கும் பொழுது ரொம்ப பாசிபிளாக இருக்கும். அது எல்லாரும் ஒரே மனதா நன்னா பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது, ஒரு கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படின்னா அதற்கு என்னெல்லாம் தேவை அதை முதல் நாளே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சு, பக்ஷணங்களோ இல்லை நைவேத்தியத்துக்கு வேண்டிய சமாச்சாரங்களோ பூஜைக்கு வேண்டிய விஷயங்களோ கோலம் போடுறதுலேருந்து அத்தனையும் பார்த்து செய்கிறதுக்கு ஒரே ஆளாக இருக்கும்போது ரொம்ப கடினமாக இருக்கும். எல்லா சமாச்சாரமும் எல்லாத்துலேருந்தும் நம்ம கொண்டு வந்து அதை சேகரிக்கணும். கொய்யா பழம் வேணும், நாகல் பழம் வேணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வேண்டியிருக்கும். அதெல்லாம் நிறைய பேர் இருந்தோம்னா ரொம்ப அழகாக பண்ணலாம். அப்படி நம்ம பூஜா கிரமத்தை ஃபாலோ பண்ணி சாதாரண பூஜைகள் செய்யறது அப்படிங்கிறதே, தினப்படி பூஜை செய்யறது அப்படிங்கிறது, கம்ப்ளீட் பூஜைங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அதற்கு வந்து கொஞ்சம் நமக்கு புரியவும் புரியணும், இந்த அஷ்டோத்திரங்கள்லாம் படிக்கணும். நம்மளால் முடியல, நான் எனக்கு வந்து அதற்கான புத்தி சாமர்த்தியம் இல்லை, எனக்கு வந்து கைட் பண்ண ஆள் இல்லை, எனக்கு உடம்புல சக்தி போகிறல, எனக்கு வந்து நின்றுண்டு பண்ண முடியல, இல்லை எனக்கு அதற்கான கைடன்ஸ் இல்லை அப்படின்னு எல்லாம் நம்ம சொன்னோன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, யார் இப்படி மறை சொல்லிய வண்ணம் தொழுகிறார்களோ அப்படிப்பட்ட அடியார்களை நாம் தொழலாம். ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் சத்சங்கம். நல்ல மகான்கள் யாரெல்லாம் அம்பாளை உபாசனை பண்ணுறாங்களோ அவங்கள நம்ம தேடி போய் நாம் அவங்கள சார்ந்து வாழ கற்றுக்கணும். அவங்க நமக்கு சொல்லி தருவாங்க, கருணையோடு சொல்லி தருவாங்க. நம்மக்கிட்ட அன்பும் பணிவும் அவர்களிடம் நாம் வழிபட வழிபடக்கூடிய நெஞ்சும் நமக்கு இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளை அவங்க கைட் பண்ணுவாங்க, நம்மளை சேர்த்துப்பாங்க. அம்பாளனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிற மாதிரி, நம்மளுடைய பிறவி பயனை நாம் அடையிற மாதிரி அவங்க நமக்கு கைட் பண்ணுவாங்க. எப்படி நம்ம பூஜை பண்ணணும், எப்படி நம்ம நடந்துக்கணும், எப்படி நல்ல குணங்களை நாம் விருத்தி பண்ணிக்கணும், எப்படி பணிவோடு இருக்கணும், எப்படி வாழணும் அப்படின்னு அனைத்தையும் கற்றுத் தருவார்கள். அப்படிப்பட்ட மகான்கள் உலகத்தில் எண்ணற்ற மகான்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட அடியார்கள் அவர்களை தொழும் அவர்க்கு, யார் வந்து அன்னையின் அடியார்களை தொழுகிறார்களோ அவர்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்றார் அவர்.
பல் இயம் ஆர்த்து எழ வெண்பகடு ஊறும் பதம் தருமே. பல் இயம் அப்படின்னா பல்வேறு விதமான வாத்தியங்கள், ஆர்த்து முழங்க, ஆர்த்து எழன முழங்க, பல்வேறு விதமான வாத்தியங்கள் முழ முழங்க, வெண்பகடுனா வெள்ளை நிற யானை, ஐராவதம் என்று சொல்லப்படுகின்ற நான்கு தந்தங்களை உடைய வெள்ளை நிற யானை, அது ஊறும் பதம் தருமே. அதன் மேலே உட்கார்ந்து வலம் வரக்கூடிய பதம் அப்படின்னு என்ன நிறம் புரிஞ்சிருக்கும்? இந்திர பதவி கிடைக்கும். முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் தலைவன் தேவேந்திரன். தேவேந்திரனுடைய பதவி கிடைக்கப்பெறும். எத்தனையோ யாகங்கள் பண்ணாதான் இந்திர பதவி கிடைக்கும். அதாவது தேவர் பதவியே அப்பதான் கிடைக்கும். நினச்சி பாருங்க, வருண பகவான், அக்னி தேவன், எல்லாரும் வாயு தேவன், எல்லாரும் யாருக்கு கீழே? தேவேந்திரனுக்கு கீழே. தேவேந்திரன் கிட்ட இல்லாததே கிடையாது. எல்லா முனிவர்களும் ரிஷிகளும் பிளஸ் பண்ணுவாங்க. எல்லாரும் தேவேந்திரனை புகழ்ந்து தள்ளுவார்கள். எல்லா விதமான போகங்களும் கிடைக்கும். அப்படிப்பட்ட தேவேந்திர பதவி யாருக்கு கிடைக்கும்? யாரு அம்பாளின் அடியார்களை தொழுகிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கும்ங்கிறார். இப்போ அடியார்களுக்கு என்ன பதவி கிடைக்கும்? மோட்ச சாம்ராஜ்யம் கிடைக்கும். இதை விடவும் உயர்ந்தது, தேவேந்திரனுடைய பதவியை விடவும் உயர்ந்தது எது? மோட்ச சாம்ராஜ்யம், பிறவியில்லா பெருநிலை. இன்பமாக ஆனந்தமாக அமைதியாக இந்த உலகத்தில் வாழற காலத்திலேயே எந்த விதமான கர்ம ப வினைகளும் அவங்கள ஒட்டாமல் ரொம்ப சந்தோஷமாக லோக சங்கிரகத்துக்காக வாழக்கூடிய பெரும் பேறு கிடைக்கும். பெரிய ஞானிகளாக இருப்பார்கள், ஜீவன் முக்தி அடைந்தவர்களாக இருப்பார்கள். இந்த உடலை உகுத்த பிறகு விதேக முக்தியும் அடைவார்கள். ஜீவன் முக்தின்னு இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கும் போதே முக்தியில நிலையில இருப்பாங்க. ஜீவன்ன முக்தகா அப்படின்னு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே, இந்த உடம்பு மனதோடு இருக்கும் பொழுதே அவர்கள் முக்தர்களாக இருப்பார்கள். இந்த பிறவி முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா உலகம் நன்மை, உலக நன்மைக்காக அவர்கள் அவதரிப்பார்கள். ஆனால் அவங்களுக்கு எந்த வினை பயனும் அவங்கள ஒட்டாது. அவதார புருஷர்கள், அம்பாள் இறைவனுடைய அம்சம் பொருந்தியவர்கள் அடியார்கள். எப்பேற்பட்ட அடியார்கள் இருந்திருக்காங்க நம்ம தேசத்தில். கொட்டி அந்த மாதிரி கொட்டிங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. கொட்டி கிடச்சி கிடக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடாது. எண்ணற்ற அடியவர்கள் இருக்காங்க, எண்ணற்ற அடியவர்கள் இருக்காங்க. இப்பயும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் பல்லாயிரக்கணக்கோர். இப்படிப்பட்ட தேசம் இந்த தேசம், பாரத தேசம். தர்மத்தில் நிலை பெற்று ராமாயணத்தையே வாழ்க்கை முழுக்க படித்த மகான்கள் எத்தனை பேர். வாழ்க்கை முழுக்க பகவத்கீதா சாஸ்திரம் அதை மாத்திரமே படித்து, உபனிஷதங்கள் படித்து, வேத வேதாங்க வேதாந்தம் படித்து அதிலேயே நிலை பெற்று எல்லோருக்கும் நிறையா கைட் பண்ணி அடுத்த ஜென்ரேஷனுக்கு நிறைய அந்த சாஸ்திர பட்ட பாட்டமெல்லாம் சொல்லி கொடுத்து அப்படி இருக்கக்கூடிய பெரியோர்கள், சான்றோர்கள், அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்த பெரியோர்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அம்பாளை உபாசனை பண்ணுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இறை சார்ந்த வாழ்க்கை முறை வாழ்பவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த மாதிரியான சத்சங்கத்தில் நாம் இருக்கணும். அவர்களை சார்ந்து நாம் வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கும் நிறைய கிடைக்க பெறும் அப்படிங்கிறது இந்த பாட்டோடைய சாரம். அதாவது யாரெல்லாம் வந்து அம்பாளினுடைய அடைய அடியார்களுக்கு அடியார்களாக இருக்கிறார்களோ அவங்களுக்கு மேலான பதவி கிடைக்கும் அப்படிங்கிறது கருத்து. இந்திர பதவியே கிடைக்கும் அப்படின்னு அப்படிங்கிறது கருத்து. இன்னும் ஒரே ஒரு முறை பார்க்கலாம். சுருக்கமாக இந்த பாட்டோட பொருளை சொல்கிறேன். மென்மையான நுட்பமான மின்னலை ஒத்த இடை உடைய அபிராமி அன்னையை விரிந்த சடையினை உடைய சிவபெருமான் தழுவுகின்ற பொன் போன்ற மென்மையான ஸ்தனங்களை உடைய அம்பாளை புகழ்ந்து, அதாவது தங்களுடைய வாக்கினால் மனத்தினால் செயல்களின் மூலம் அனைத்து விதங்களிலும் இறைவனை வழிபட்டு, அதுவும் எப்படி மறை சொல்லிய வண்ணம் அன்னையை புகழ்ந்து தொழும் அடியார்களை தொழும் அவர்க்கு, யாரெல்லாம் அந்த அடியார்களை தொழறாங்களோ, அவங்கள சார்ந்து வாழறாங்களோ, அவங்கள வணங்குறாங்களோ அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னா அவங்களுடைய புண்ணியம்லாம் அவங்களுக்கு நிறைய வரும். யாரெல்லாம் வந்து ஞானிகளை வணங்குறாங்களோ ஞானிகள் செய்யக்கூடிய அத்தனை கர்மங்களின் புண்ணியங்களும் அவங்கள சேரும். யாரெல்லாம் ஞானியை வந்து ரொம்ப ஏசுறாங்களோ, இல்லை அவங்களுக்கு அவங்கள ஹியூமிலேட் பண்ணுறாங்களோ, இல்லை அவங்கள ரொம்ப கீழே நினைக்கிறாங்களோ, அந்த மாதிரி நினைக்கும் பொழுது ஞானிகள் மூலமாக ஒரு தவறும் நடக்காது. ஒருவேளை அவங்களுடைய உடம்புனால ஏதாவது ஒரு சின்ன அவங்க ஒரு தவறு நடந்து போச்சுன்னா கூட அப்படிப்பட்ட சின்ன விஷயமும் கூட அதனுடைய பாவம் வந்து யார் அவங்கள தூஷணம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு போய் சேரும். ஆனால் யாரெல்லாம் ஞானிகளையும் அடியார்களையும் இறை அடியார்களை யார் வந்து நிறைய வணங்குறாங்களோ அவங்களுக்கு அவங்க சேர புண்ணியமும் வந்து சேரும். தொழும் அவருக்கு பல்லியம் ஆர்த்து எழ வெண்பகடு ஊறும் பதம் தருமே. பல்வேறு வாத்தியங்கள் முழங்க வெண் மென்மையான யானையாகிய அந்த ஐராவதத்தின் மீது செல்கின்ற ஊர்ந்து ஊறும் அப்படின்னா அதன் மேலே செல்கின்ற பதம்னா பதவி, பதவியை அம்பாள் தருவாள். தருமே அப்படின்னா அம்பாள் நன்கு அருள் பாலிப்பாள் அப்படின்னு அர்த்தம். இன்னும் ஒரு முறை பாராயணம் பண்ணலாம். மெல்லிய நுண்ணிடை மின்னனையாளை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன்னனையாளை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழுமடியாரை தொழுமவர்க்கு பல்லியமார்த்தெழ வெண்பகடூரும் பதம் தருமே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.